ശിവർത്തോ തിരുച്ചമ്പലം തൊല്ലും പിറവി ചൂടും തളി നീക്കി അല്ല അറുത്ത് ஆக்கியதே எல்லை மறுவா நெறியளிக்கும் வாத கோன் திருவாசகம் என்னும் தே சிவபுராணம் நமச்சிவாய வாழ்க நாதந்தாழ் தாழ் வாழ்க இமை பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க நம சிவாய வாழ்க நாதன் தாழ்வாழ்க இமை பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க போகழியாண்ட குருமணிதன் தாழ்வாழ்க ஆகமம்மாகி நின்று அன்னிப்பான் தாழ்வாழ்க ஆண்ட குரு மனிதன் தாழ்வாழ்க ஆகமம்மாகி நின்று அன்னிப்பான் தாழ்வாழ்க ஏகன் அநேகன் இறைவன் அடி வாழ்க வேகம் கெடுத்தாண்ட வேந்தன் அடி வெல்க ஏகன் அேகன் இறைவன் அடி வாழ்க வேகம் கெடுத்தாண்ட வேந்தன் அடி வெல்க பிறப்பருக்கும் பிஞகந்தன் பெய்கடல்கள் வெல்க பிறப்பருக்கும் பிஞகந்தன் பெய்கடல்கள் வெல்க புறத்தார்கு ஜெயோந்தன் பூங்கடல்கள் வெல்க பிறப்பறுக்கும் பின்கன் தன் கை கடல்கள் வெல்க புறத்தார்கு சேயோன் தன் வெல்க கரம் குவிவார் உள் மகிழும் ஓண்கடல்கள் வெல்க கரம் குவிவார் உள் மகிழும் ஓண்கடல்கள் வெல்க சிரம் குவிவார் ஓங்குவிக்கும் சிரோன்கடல் வெல்க சிறம் புவிவார் சீரோன் கடல் வெள்க ஈசம் அடி போற்றி எந்த அடி போற்றி தேசம் அடி போற்றி சிவன் சேவடி போற்றி ஈசம் அடி போற்றி எந்த அடி போற்றி தேசம் அடி போற்றி சிவன் சேவடி போற்றி நேயத்தே நின்ற அடி போற்றி நேயத்தே நின்ற போற்றி மாய பிறப்பருக்கும் மன்னன் அடி போற்றி சீரா பெறும் தேவன் அடி போற்றி ஆராதய்தும் அருள்மலை போற்றி சிவன் அவன் என் சிந்தையுள் நின்ற சிவன் அவன் என் சிந்தையுள் நின்ற அவன் அருளாலே அவன் வணங்கி அவன் அருளாலே அவன் வணங்கி சிந்தை மகிழ் சிவபுராணம் சிந்தை மகிழ சிவபுராணம் தன்மை வினை முழுதும் ஓய முறைப்பன்யான் கண்ணுதலான் தன் கருணை கண்காட்ட வந்து எய்தே கண்ணுதலான் தன் கருணை கண்காட்ட வந்து எய்தே எண்ணுதற்கு எட்டார் எழிலார் கடல் இறைஞ்சி எண்ணுதற்கு எட்ட எழிலார்கழல் இறைஞ்சி விண்ணிறைந்து மண் நிறைந்து மிக்காய் விளங்குழியாய் விண்ணிறைந்து மண்ணிறைந்து மிக்காய் விளங்குழியாய் எண்ணிறந்து எல்லைதானெனின் பெரும் சீப் எண்ணிற் தானினும் பெரும் சீர் பொல்லாவினையே புகழ் மறு ஒன்றே பொல்லாவினை புகழுமாறு ஒன்றரியாக கூடாய் குழுவாய் மரமாக ஏன் புகழுமாறு ஒன்றியேன் புல்லாகி கூடாய் குழுவாய் மரமாகியே பறவையாய் பாம்பாகி பல்விருகமாகி பறவையாய் பாம்பாகி கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் கல்லாய் மனிதராய் பேயாய் சசுராயி மனிவரா தேவராய் பல்சுராயி தேவராய் தேவராய் எல்லா இந்த பிறந்திழைத்தேன் எம்பெருமாய் எல்லா பிறப்பும் பிறந்திழைத்தேன் எம்பெருமாடிகள் கண்டின்று வீடு உயர் மாய் நின்றும் ஓங்காரமாய் நின்ற மெய்யா விமலா விடைப்பாகா வேதங்கள் மெய்யா விமலா விடைப்பாகா வேதங்கள் ஐயாயன ஓம் நே ஆண்டக வெய்யா தனியமான நாம் திமா பொய்யாயின எல்லாம் எழவந்தருளே பொய்யாயின எல்லாம் வந்தருளே பொய்ஞானமாக எளிர் கமை சுடலே எஞ்ஞானம் எல்லாம் இன்ப பெருமானே பெருமானே அஞானம் தன்னை அகல்விக்கும் நல்லறிவே ஆக்கம் அளவிருதி அனைத்துலகும் ஆக்கம் அளவிருதி இல்லாய் அனைத்துலகும் ஆக்குவாய் காப்பாய் அழிப்பாய் அரு தருவாய் ஆக்குவாய் காப்பாய் அழிப்பாய் அருள் தருவாய் ஒப்புவாய் என்னை புகுவிப்பாயினின் தொழும்பில் ஒப்புவாய் என்னை புகவிப்பாய் நின் தொழும்பில் காத்தின் நேரியாய் சேயாய் நணியானே மாற்றம் மனங்களில் நின்ற மறையோனே மாற்றம் மனம் கழிய நின்ற மரையோனே கரந்தபால் கண்ணலோடு நெய் கலந்தோல சிறந்தடியார் சிந்தனையுள் தேனூரின் சிறந்தடியார் சிந்தனையுள் தேனூரின்று பிறந்த பிறப்பருக்கும் எங்கள் பெருமான் வரு எங்கள் பெருமான் நிறங்கள் ஓரைந்துடையாய் பின்னோர்கள் ஏற்ற மறைந்திருந்தாய் எம்பெருமான் பல்வின ஏன் தன்னை மறைந்திருந்தாய் எம்பெருமான் பல்வின ஏன் தன்னை மறைந்திட மூடிய மாயருளை மறைந்திட மூடிய மாய இருளை அறம் பாவம் என்னும் நகரம் கைத்தால் அறம் பாவம் என்னும் நகரம் கைத்தால் வெந்தி புறம்போல் போட்டு என்பும் பொருள் மலங்க புலன்னைந்தும் வச்சனையை செய்ய விலங்கு மலத்தால் விமலா உனக்கு விலங்கு மலத்தால் விமலா உனக்கு கலந்த அன்பாகி கசிந்து உழகும் கலந்த அன்பாகி உள்ள வந்தருளே நில நிலங்களை ஆயிர்கழையாய் விடம்படியே

मलर मलचुरे मांद जोदी मलरद मलचुरे देश ने अमे शिवजरे मास जोदी मलरद मलचुरे देश ने பாசமாம் பத்தாரிவம் ஆரியனே நேச அருள் புரந்து நெஞ்சில் வஞ்சம் கட பாசமாம் பற்றவில் ஆரியனே நேச அருள் புரிந்து நெஞ்சில் வஞ்சம் கட பெருங்கருணை பெறாரே ஆராமோதே அளவிலா பெம்மானே போராதார் உள்ளத்து ஒளிக்கும் மொழியானே போராதார் உள்ளத்து ஒளிக்கும் மொழியானே நீராயூரு தீயோதாய் யானே இன்பமும் துன்பமும் இல்லானே உள்ளானே இன்பமும் துன்பமும் இல்லானே உள்ளானே அன்பருக்கு அன்பனே யாவையுமாய் அல்லையுமாம் இன்பமும் துன்பமும் இல்லானே உள்ளானே அன்பருக்கு அன்பனே யாவையுமாய் அல்லையுமாம் ஜோதியனே துண்ணிருளே பெருமையனே ஜோதியனே துன்னிருளே போன்ற பெருமையனே ஆரியனே அந்த நடுவாகி அல்லானே ஆரியனே அந்தம் நடுவாகி அல்லானே இது என்னையார் கொண்ட எந்த பெருமானே இது என்னையாடு கொண்ட பெருமானேசியமை ஞானத்தால் கொண்டுணா கம் கருத்தி நோக்கரிய நோக்கே நுணுக்கரிய நுண்ணுணர்வே நோக்கரிய நோக்கே நுணுக்கரிய நுண்ணுணர்வே போக்கும் வரவும் உணர்வு விழா புண்ணியனே புனருமிலா புண்ணியனே காக்கும்யம் காவலனே காண்வரிய பேருளியே காக்கும் எம் காவலே காண்வரிய பேருளியே

வெ்வேரே வந்தறிவாம் தேத்தனே தேற்ற ஜடிவேயன் சிந்தனையில் ஊற்றாட உண்ணா அமுதே உடையானே ஊற்றாட உண்ணா அமுதே உடையானே வேற்று விஹார விட குடம்பின் உண் அமுதேவுடையானே வேதில் விகார விட குரம்பின் உக்கேடப்பாத்திரே நிம்மையா அரணேயோ எந்த ஆற்றே நிம்மையா அரணேயோ எந்த போதி புகண்டு பொ மீட்டிங் வந்து வினை பிறவி சாராமே மீட்டிங் வந்து வினை பிறவி சாராமே கள்ளப்புற கூரம்பை கட்டளிக்க வல்லானே மீட்டிங் வந்து வினைப்பிறவி சாராமே கள்ளப்புற கூரம்பை கட்டழிக்க வந்தானே நள்ளிரூலில் நட்டம் பயின்றாடும் நாதனே நள்ளிரூலில் நட்டம் பயின்றாடும் நாதனே இல்லையுள் பூத்தனே தென்பாண்டி நாட்டானே இல்லையுள் பூத்தனே தென்பாண்டி பாண்டி நாட்டானே அல்லல் பிறவி அருப்பானேவோ என்று சொல்லற்கு அறியானை சொல்லித் திருவடி கீழ் அல்லல் பிறவி அருப்பானேவோ என்று சொல்லற்கு அறியானை சொல்லித் திருவடிக்கீழ் சொல்லிய பாட்டின் பொருள் உணர்ந்து சொல்லுவார் செல்வர் சிவபுரத்தின் உள்ளார் சொல்லிய பாட்டில் பொருள் உணர்ந்து சொல்லுவார் செல்வர் சிவபுரத்தின் உள்ளார் சிவன் சிவநடிக்கு பல்லோரும் ஏத்த பணிந்து பல்லோரும் ஏத்த பணிந்து